அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இன்றைக்கி புற்றுநோய் பற்றி ஒரு சில தகவலை பார்ப்போம். இன்றைக்கி அதிக பேருக்கு இன்றைக்கி புற்றுநோய் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம உடம்புல தேவையில்லாத கழிவுகள் வெளியேறாத போது அங்கங்கே தேங்கி அந்த செல்கள் வந்து கட்டியாகி, அதாவது கட்டியாக மாறிடுது. அது ஆரம்பத்திலே பார்க்கல அப்படின்னா அது வந்து புற்றுநோய் கட்டியாக மாறிடுது. இதுக்கு எளிமையான மருத்துவம் இருக்குது. ஒரு சிலர் நினைக்காங்க, என்னுடைய அப்பா அம்மாவுக்கெல்லாம் இருந்துச்சு, அதனால் எனக்கு பாரம்பரியமாக வந்துடுது அப்படிங்காங்க. அதெல்லாம் கிடையாது. அதை நம்ம லேசாக எளிமையான முறையில் நம்ம குணமாக்கிடலாம். எதுக்குமே பயப்பட வேண்டாம். அப்படி நினைக்கிறவங்க, எனக்கு வந்துருமோ அப்படின்னு நினைக்கிறவங்க, இப்போ சாதாரண ஒரு மூலிகை பற்றி சொல்கிறேன். அதை நீங்கள் கையாண்டு வந்தாலே உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை நீங்கள் பயப்பட வேண்டாம், வரவே வராது. அது எல்லா கழிவுகளையும் வெளியேற்றி புற்றுநோயை குணமாக்கக்கூடியது. அதாவது அத்தி இலை, மா இலை, வில்வ இலை, நொச்சி இலை, வேப்பிலை, துளசி, இந்த ஆறுந்த இந்த ஆறையும் நீங்கள் எடுத்து இலைகளாக பறித்து நீங்கள் அதை கஷாயம் வச்சு காலை மாலை ரெண்டு வேளை குடிச்சிட்டு இருந்தாலே புற்றுநோய் உள்ளவங்களுக்கு குணமாகும். அதிகமாக புற்றுநோய் வந்துருச்சுன்னா அதுக்கு வேறு மருத்துவம்லாம் இருக்குது. அப்படி கொஞ்சம் முத்தின நிலையில் உள்ளவங்களுக்கு நம்ம உயர்ந்த பற்பம் முறையெல்லாம் இருக்குது. சங்கு நாராயண சங்கு நாராயண சஞ்சீவியில் போட்ட, அதுவும் சங்கு நாராயண சஞ்சீவி ஒரு கற்ப மருந்து, அதில் தயாரித்த கெந்தகம், அதாவது கெட்டின கந்தகமும் பாதரசம் போட்ட மருந்து இருக்குது. சிவகரந்தியில் போட்ட பாதாச பசுப்பு இருக்குது. நம்ம ஏற்கனவே முதுமையிலிருந்து இளமை வரும் கந்தக ரசாயனம்னு போட்டிருக்கோம், அருமையான முறையில் போட்டிருக்கோம். அது கெட்டின கந்தகத்திலிருந்து அந்த கந்தக ரசாயனம்லாம் கொடுத்து நம்ம குணப்படுத்தலாம். போகர் வைத்தியம் எழுநூறு நூறில் கரந்த லேகியம்னு வரும். எல்லா வித கட்டிகளுக்கும், கேன்சர் கட்டியிலேருந்து எல்லா வித நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்க்கும் குணமாக்கக்கூடிய சிவகருந்த லேகியம் இருக்குது. அந்த லேகியம் இந்த பஸ்பங்கள் கொடுத்து குணமாக்கலாம். அதாவது முத்திய நிலையில் உள்ளவங்களுக்கு.
ஆரம்பத்தில் நம்ம வர அந்த அந்த உள்ளவங்களுக்கும் நம்ம மருந்து கொடுக்கறதோட இந்த இந்த அத்தி இலை சம்மந்தப்பட்டது ஆறு இலையும் கொடுக்கும்போது சீக்கிரம் குணமாகும். அப்போ அத்தி மரத்தை பற்றி பேசும்போது இப்போ சமீபத்தில் அதாவது பேயத்தி பழத்தை சாப்பிட்டு வாந்தி வந்துருச்சுன்னு சொன்னாங்க. அது ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, வாமிட் தான் குணத்தை காட்டும். இருந்தாலும் அந்த மரத்துடைய இன்னொரு கா நம்ம மரத்தை பேயத்தி மரத்தையும் இங்கே ப பதிவில் போட்டுட்டோம், நம்ம நாட்டு அத்தி மரத்தையும் போட்டுட்டோம். இன்னொருக்க உங்களுக்கு அந்த பதிவையும் நம்ம போட்டிருக்கோம்.
இப்போ பாருங்கள், இந்த அத்தி மரத்தில் இது வந்து ஒரிஜினல் நாட்டு அத்தி மரம். கடையில் இருக்க பழம்புறமே அதாவது சீமை அத்தி. இந்த இந்த பழத்தில் தான் நம்ம ஹீமோகுளோபின் கூட்டக்கூடிய அளவுக்கு அதிகமாக சத்து அதில் தான் இருக்குது. ஆண்களுக்கு விந்தணுக்கள் கூட்டக்கூடியதும் இதில் தான் இருக்குது. இதோடைய காய் பழங்கள், காய் நிறையா இருந்துச்சுன்னா பறிச்சுட்டு போய் அதை நம்ம சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். காயை தட்டி போட்டு நிழலில் நிழலில் காய போட்டு அது பொடி பண்ணி சாப்பிட்டோம்னா சர்க்கரை வியாதிக்கு நல்லது, பெண்கள் வெள்ளை விட்டு சம்மந்தப்பட்டதுக்கு நல்லது, உடம்பு சூட்டுக்கு நல்லது. இது வந்து பேயத்தி. இலையை பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். இது இலையில வந்து இதோடைய பழங்களும் பாருங்கள், காயெல்லாம் பாருங்கள், நிறையா தூர்லேருந்தே காய் நிறையா இருக்கும். அத்தி காயை போலவே இருக்கும் அத்தி தான். இது வந்து பேயத்தி. இது வந்து இந்த வாமிட், அதாவது வாந்தி எடுக்கிறதுக்கு உள்ள குணங்களுக்கு வரும். இது வந்து வாந்தி உண்டாக்கக்கூடியதுனால இதை வந்து நம்ம கவனமாக நம்ம இதை வந்து பறிக்கணும். இதோடைய பட்டை எல்லாமே நம்ம ஏற்கனவே பதிவு போட்டுட்டோம். உங்களுக்கு வித்தியாசத்தை காட்டுறதுக்காக வேண்டி தான் இதை காட்டுது. இது வேர்லேருந்தே இந்த பேயத்தி வரும். ஒரு இலையை பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக, இலை பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். அந்த மரம் பக்கத்தில் பக்கத்துலேயே பாருங்கள், அந்த மரம் இருக்குது. அது வந்து இலை சிறுசாக இருக்கும். இந்த இடத்துல வந்து ரெண்டு அத்தி மரம் இருக்குது. இது வந்து பேயத்தி.
அதனால் இந்த பதிவில் போட்ட அத்தி மரத்தை நல்லா நீங்கள் கவனித்து எடுத்துக்கிட்டு அதில் பட்டை, பழம், இலை அத்தனையுமே உங்களுக்கு பயன்படுது. இது இது போன்ற மருத்துவ பதிவு நம்ம நிறையா இன்னும் கேன்சருக்குள்ளே பார்க்க போகிறோம். நீங்கள் நம்முடைய சேனலை பதிவு பண்ணி பார்த்துட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.